அனைவருக்கும் அன்பான வணக்கம். போன பதிவுல நம்ம மணிப்பூரக சக்கரத்தை தூண்டக்கூடிய யோக பயிற்சிகளை பார்த்துருந்தோம். இந்த பதிவுல அனாகத சக்கரத்தை தூண்டக்கூடிய அந்த சக்கரத்தை நன்கு இயக்க செய்யக்கூடிய ஆசனங்களை இதுல பார்க்க போறோம். ஸோ பொதுவாக நம்ம எல்லா பதிவுலையும் பார்த்துட்டு வரோம். சக்கரங்கள் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய 7 சக்கரங்கள், அதாவது நாளமில்லா சுரப்பிகளின் குவியலான ஒரு இடம் நம்ம சக்கரம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும் நம்ம சொல்றோம். இதுல மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆகினா, சரஸ்காரா. இந்த அநாகத சக்கரம் அப்படிங்கிறது நம்முடைய இந்த மார்பு பகுதியில இருக்கக்கூடிய ஒரு சக்கரம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த தைமஸ் சுரப்பியை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ இந்த சக்கரம் வந்து நல்லா இயங்குச்சு அப்படின்னா நம்ம என்னெல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு பார்க்கும்போது அன்பா இருப்போம், கோபம் வராது, ஒருத்தவங்களுக்கு உதவி செய்வோம், ரொம்ப கருணையா இருப்போம், அந்த மாதிரிலாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ ஒருத்தர் மீது அன்பா இருக்கிறது, கோபம் வராம இருக்கிறது, பொறுமையா இருக்கிறது, சகிப்புத்தன்மை இருக்கிறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த அநாகத சக்கரத்தோட இயக்கம் நல்லா இருந்துச்சுன்னா இந்த மாதிரியான குணநலங்கள்லாம் நம்மகிட்ட அதிகமா வெளிப்படும். ஸோ இந்த சக்கரம் வந்து சரியா இயங்கலை, இதுல சுரக்கக்கூடிய சுரப்பிகள் சரியா சுரக்கலை அப்படின்னா நமக்கு கோபம் வர்றது, எரிச்சல் வர்றது, யாருக்கும் உதவி செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வராம இருக்கிறது, உறவுகளுக்குள்ள சிக்கல் வர்றது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சுரப்பிகள் சரியா சுரக்கலைன்னா இந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் நமக்கு வெளிப்பட ஆரம்பிக்கும். இந்த மாதிரி குணநலங்கள் உடம்புல இருந்து வெளிப்படும். அதுக்கு ஏற்ப நம்ம சுத்தி இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை என்ன செய்யும், மாறும். ஸோ இந்த சக்கரம் நல்லா இயங்குச்சு அப்படின்னா நம்மளுடைய ஒரு வாழ்க்கை முறை வந்து ரொம்பவே குடும்ப வாழ்க்கையும் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறதா உண்மை. அதை நல்லா சிறப்பா இயங்க செய்யக்கூடிய சில ஆசனங்களை நம்ம இந்த பதிவுல பார்ப்போம். ஸோ முதல்ல பார்க்கக்கூடிய ஆசனம் மச்சாசனம், ஃபிஷ் போஸ், மீன் போன்ற ஒரு ஆசனம். முதல்ல இந்த மாதிரி படுத்துட்டு நல்லா ரெண்டு மூச்சு இழுத்து விடணும். அதுக்கப்புறமா பத்மாசனம் போட்டுக்கோங்க. ஸோ பத்மாசனம் போடணும். இந்த கைகளை உங்களுடைய தோள்பட்டை பக்கத்துல இந்த மாதிரி வைக்கணும். நீங்க பத்மாசனத்தை போட்டுட்டு இந்த காலை மெதுவா இறக்கும் போது உங்க தலையை மெதுவா அப்படி தூக்கி கழுத்தை இந்த மாதிரி வளைச்சு தலையை இந்த மாதிரி கீழே வைக்கணும். ஸோ வச்சதுக்கு அப்புறம் மெதுவா கை எடுக்கணும். உங்களுடைய கால் பெருவிரல் ரெண்டு பெருவிரலையும் நல்லா பிடிக்கணும். ஸோ பிடிச்சிட்டு உங்களுடைய எல்போவை நல்லா கீழே வைக்கணும். ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா மார்பு நல்லா விரியும். இதுல நல்லா மூச்சை இழுத்து விடணும் நீங்க. சிலவங்களுக்கு இந்த மாதிரி பெருவிரல எல்போ வந்து இப்படி கீழே வைக்க முடியாது, இந்த பெருவிரலை மட்டும் பிடிச்சிருப்பாங்க. பரவாயில்ல, ஆரம்பத்துல இப்படி செய்யுங்க. நாள் ஆக ஆக இந்த மாதிரி இழுத்து பாருங்க, உங்களுக்கு நல்லா வரும். இல்ல எனக்கு வந்து இப்படி கையை எடுத்து பிடிக்கவே முடியல அப்படின்னா பரவாயில்ல, நீங்க கையை எடுக்காம இந்த தலையை மட்டும் இந்த மாதிரி வளைச்சு இப்படி வச்சு கூட நீங்க செய்யலாம்.
திரும்ப கையை வச்சு தான் நீங்க இந்த மாதிரி தலையை எடுக்கணும். இதுல நல்லா மூச்சு இழுத்து விடணும். சிலவங்களுக்கு இந்த மாதிரி பத்மாசனா போட்டு வந்து மச்சாசனா பண்ண முடியாது. ஏன்னா பத்மாசனா போடுறது ரொம்ப கடினமா இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி காலை நீட்டி வச்சுட்டு காலை கொஞ்சமா மடக்கிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சமா மடக்கிட்டு இப்போ கையை வைக்கணும். ஸோ கையை வச்சுட்டு மெதுவா என்ன செய்யணும், இப்போ மெதுவா தலையை தூக்கி வைக்கணும். நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ முடிஞ்சா கையை எடுத்து நீங்க கீழே வச்சுக்கலாம். மூச்சு இதுல ஒரு ஆரம்பத்துல ஒரு 10 வினாடி இருந்தா போதும். முடியல ரொம்ப கடினமா இருக்குன்னா ஒரு 5 வினாடி செஞ்சா போதும். ஸோ அடுத்து பார்க்கக்கூடிய ஆசனம் புஜங்காசனம், கோப்ரா போஸ். இந்த மாதிரி படுத்துக்கோங்க. ஸோ படுத்துட்டு தோள்பட்டை பக்கத்துல கை வச்சிடணும். கால் பாதத்தை இந்த மாதிரி ஃபிளாட்டா வச்சிருங்க. காலுக்கு கொஞ்சம் இடைவெளி வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணா மெதுவா அப்படியே உங்க செஸ்ட்டை தூக்கணும். ஷோல்டர்லாம் அப்படி தூக்கக்கூடாது. ஷோல்டர் இந்த மாதிரி நல்லா கீழே இறக்கி இந்த கை எல்போ மட்டும் நல்லா இந்த மாதிரி பெண்ட் பண்ணி என்ன செய்யணும், செஸ்ட்டை மட்டும் நல்லா தூக்கணும். அப்படியே கொஞ்சம் மேலே பார்க்கணும். ஸோ இதில் அப்படியே ஒரு 10 வினாடி வச்சிருக்கலாம் ஆரம்பத்தில். அப்புறம் மெதுவாக ரிலாக்ஸ், நல்லா மூச்சு இழுத்து விடணும். இது ஒரு 2 தடவை 3 தடவை நீங்கள் நல்லா செஞ்சு பார்க்கணும். இந்த மாதிரி வச்சு பண்ண முடியல, ரொம்ப கடினமா இருக்குன்னா நீங்க கொஞ்சம் கையை முன்னாடி வச்சுக்கோங்க. முன்னாடி வச்சுட்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. ரிலாக்ஸ். ஸோ ஆசனம் முடிச்சதுக்கு அப்புறம் நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ அதுக்கு அடுத்து பார்க்கக்கூடிய ஆசனம் தனுராசனா. காலை இந்த மாதிரி மடக்கி வச்சுக்கோங்க. வெளிப்பக்கம் இந்த கணுக்காலில் வெளிப்பக்கமா இந்த மாதிரி பிடிக்கணும். ஸோ பிடிச்சிட்டு என்ன பண்ணணும், மெதுவா அப்படியே கை எல்போலாம் மடக்கக்கூடாது, நேரா வச்சுக்கணும். கால் தொடை அந்த மாதிரி மெதுவா தூக்கணும். அப்படியே செஸ்ட்டை தூக்கணும். அப்படியே நல்லா நேரா பார்க்கணும். கொஞ்சம் மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வளையும். இதுல ஒரு 10 வினாடி இந்த மாதிரி வச்சிருக்கணும். மெதுவா டவுன், அப்படியே மூச்சு இழுத்து விடணும். ஸோ அதுக்கு அடுத்து பார்க்கக்கூடிய ஆசனம் உசட்டாசனா, கேமல் போஸ், அதாவது ஒட்டகம் மாதிரியான ஆசனம். இந்த மாதிரி வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. அப்புறமா மெதுவாக அப்படியே நீ ஸ்டாண்ட், கால் முட்டிக்கு தோள்பட்டை அளவு இடைவெளி வச்சுக்கோங்க. பின்னாடி பாதத்துக்கும் தோள்பட்டை அளவு இடைவெளி வச்சுக்கோங்க. ஸோ மெதுவாக என்ன செய்யணும், கையை அப்படியே மெதுவாக சுற்றி ப்ரொடெக்ட் பண்ணி குதிங்கால பிடிக்கணும். அதே மாதிரி அடுத்த பக்கம் குதிங்கால பிடிக்கணும். இப்போ என்ன செய்யணும், செஸ்ட்டை நல்லா மேலே தூக்கணும். உங்களுடைய மார்பு பகுதியை நல்லா அப்படி மேல் நோக்கி தூக்கணும். அதுக்கப்புறமா தலையை மெதுவாக அந்த மாதிரி பின்னாடி போடணும். அதுக்கப்புறம் இடுப்பை கொஞ்சம் இப்படி முன்ன தள்ளணும். இதுல நல்லா மூச்சு இழுத்து விடணும்.
அப்படியே ரிலாக்ஸ். இப்போ ஒருவேளை எனக்கு கையெல்லாம் அந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி பிடிக்க முடியல அப்படிங்கிறவங்க நீங்க நேரடியாகவே என்ன செய்யலாம், இந்த மாதிரி ஒரு கையை பிடிக்கணும், திரும்ப அடுத்த கை இப்படி வச்சுட்டு கூட நீங்க என்ன செய்யலாம், இந்த ஆசனத்தை செஞ்சு பார்க்கலாம். இப்போ உசட்டாசனம் வந்து எனக்கு போட முடியல, கொஞ்சம் கடினமா இருக்கு அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி வஜ்ராசனம் உட்காந்துக்கோங்க. கையை இந்த மாதிரி பின்னாடி வச்சுக்கணும், தோள்பட்டை அளவு இடைவெளியில. ஸோ கையை இந்த மாதிரி வச்சுட்டு மெதுவா என்ன செய்யணும், இடுப்பை மட்டும் மெதுவாக அப்படியே மேலே தூக்கணும், அப்படியே தலையை பின்னாடி போடணும். ஸோ இந்த மாதிரி என்ன செய்யணும், நீங்க செஞ்சு பார்க்கணும். நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ அதுக்கப்புறமா வஜ்ராசனம் உட்காந்துட்டு மெதுவாக என்ன செய்யணும், அப்படியே கையை கீழே வச்சு மெதுவாக அப்படியே முன்னாடி குனிஞ்சு பார்க்கணும். சசங்காசனம் போட்டு பார்க்கணும் ஒரு தடவை. நம்ம இப்போ பார்த்த இந்த ஆசனங்களை தொடர்ச்சியாக செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அனாகத சக்கரம் வந்து நல்லா இயங்கும். அந்த தாய்மை சுரப்பி வந்து நல்லா சுரக்கும். ஸோ அதனால நிறைய நன்மைகளை வந்து நம்மளால பெற முடியும். ஸோ பயிற்சி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நலமுடன் இருங்கள். நன்றி.